මෙයා තමයි සාක්කුවෙන් අරන්, හරිද? සාක්කුවෙන් අරන් මෙතන අපිට ගංජා ටික දාලා අපි දැම්ම කියලා බොරු කිය. මේ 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 මූණෙන්ම පේන්නේ නැද්ද බොරුව කරන්න කියලා? හරිද?
පොඩ්ඩක් ඉන්න මම
හරිද? මේ මේ කට්ටිය තමයි මේ ඉන්නේ. මේ ඉන්නේ මේ කට්ටිය තමයි.
මම
මේ කට්ටිය දැන් ලෝයර්ස් ලානේ ගන්න.
Hi everyone. காரிலே கஞ்சாவை வைத்து இளைஞர்களிடம் பணம் பறிக்க முயற்சி செய்த போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு தக்க தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. கடமை நேரத்தில் அதிலும் சீருடையுடன் வெற்றிலை உண்டமை, உதவி உத்தியோகத்தர் இன்றி வாகனத்தை சோதனையிட்டமை, கஞ்சா இருக்கின்றது என பொய் கூறியமை, பணம் பறிக்க முயற்சி செய்தமை போன்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் குறித்த போலீஸ் உத்தியோகத்தருக்கு தக்க தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. போலீசாரின் இந்த செயற்பாடு தொடர்பாக சமூக வலைதளத்திலே வீடியோக்கள் வைரலாகிய நிலையிலே இந்த தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இரண்டு நாட்களுக்கு முன்னர் கொழும்பிலே ஒரு வாகனத்தை சோதனையிட்ட பொழுது அந்த வாகனத்திலே கஞ்சா காணப்பட்டதாக கூறி போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் பணம் பறிக்க முயற்சி செய்த பொழுது அந்த போலீஸ் உத்தியோகத்தர்களின் செயற்பாட்டை வீடியோ எடுத்து சமூக வலைத்தளத்திலே குறிப்பிட்ட வாகனத்திலே சென்ற இளைஞர்கள் பகிர்ந்திருந்தனர். இதனூடாக குறிப்பிட்ட போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு பணி இடைநீக்கம் வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு தெற்கு போலீஸ் நிலைய சிரேஷ்ட அத்தியட்சராலேயே இந்த பணி இடைநீக்கம் வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட போலீஸ் உத்தியோகத்தர் மீது சில குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டுள்ளது. பொய்யான குற்றச்சாட்டை முன்வைத்து கஞ்சா காணப்படுவதாக குறிப்பிட்ட வாகனத்தில் சென்றவர்களிடம் பணம் பறிக்க முயற்சி செய்தமை, அதே போன்று கடமை நேரத்தில் சீருடையுடன் வெற்றிலை உண்டமை, உதவி உத்தியோகத்தர் இன்றி வாகனத்தை சோதனையிட்டமை, வாகனத்தின் சாரதியும் இன்றி வாகனத்தை சோதனையிட முயற்சி செய்தமை போன்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலே இவருக்கு தற்பொழுது பணி இடைநீக்கம் வழங்கப்பட்டுள்ளது. பின்னர் இந்த குற்றச்சாட்டுக்கள் அனைத்தும் நிரூபிக்கப்படுமாக இருந்தால் இவருக்கான முழுமையான தண்டனைகள் வழங்கப்படும் என கொழும்பு தெற்கு போலீஸ் நிலையத்தின் சிரேஷ்ட அத்தியட்சர் குறிப்பிட்டிருந்தார். எனவே இந்த சம்பவம் இரண்டு நாட்களுக்கு முன்னர் ஆனந்த குமாரசாமி மாவத்தை டி ஜெயா மாவத்தைக்கு இடைப்பட்ட பகுதியிலே இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. கொள்ளுப்பிட்டி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் ஒரு கான்ஸ்டபிளினாலே இந்த பணம் பறிப்பதற்கான பொய்யான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. என்றாலும் அந்த வாகனத்தில் சென்ற ஐந்து இளைஞர்களால் இது முறைகேடான செயற்பாடு என சுட்டிக்காட்டப்பட்டதுடன் வீடியோ பதிவுகளையும் எடுத்து இதற்கான நடவடிக்கை தாம் எடுப்போம் என கூறியதுடன் இந்த வீடியோ பதிவுகளையும் சமூக வலைதளத்திலே பகிர்ந்திருந்தனர். இதற்கு அமையவே இந்த போலீஸ் உத்தியோகத்திற்கு எதிராக தற்பொழுது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
பொதுவாக போலீசார் என்பது பாதுகாப்பை உறுதிப்படுத்தக்கூடியவர்களாகவும் மக்களுக்கு பாதுகாப்பை வழங்கக்கூடியவர்களாகவும் காணப்படும் நிலையிலே இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இவ்வாறான பல சம்பவங்கள் இலங்கையில் ஆங்காங்கே நடைபெறும் நிலையிலே இவ்வாறு ஒவ்வொரு சம்பவங்களுக்கு எதிராகவே நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. சமூக வலைத்தளத்திலே வீடியோக்கள் பகிரப்பட்டு அவை வைரலாகிய நிலையிலே இந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. இல்லாத பட்சத்தில் அப்பாவி இளைஞர்களுக்கு தண்டனை வழங்கக்கூடிய நிலையும் ஏற்பட்டிருக்கலாம். எனவே அவதானமான முறையில் மக்கள் நடந்து கொள்ள வேண்டும். போலீசாரின் செயற்பாடுகளையும் அவதானமான முறையில் கண்காணிக்க வேண்டும். எமது வாகனத்தை போலீசார் சோதனையிடும் பொழுது அதிலும் வாகனத்தில் செல்லும் சாரதியுடனே இணைந்தே இதனை சோதனையிட வேண்டும். சாரதி பார்த்திருக்கவே இந்த சோதனை இடப்பட வேண்டும். அதே போன்று தனியாக ஒரு போலீஸ் அதிகாரியால் எந்த சோதனைகளையும் இட முடியாது. அவருடன் இருக்கும் உதவி உத்தியோகத்தருடன் இணைந்தே, அதாவது இரண்டு போலீசார் இணைந்தே இந்த சோதனையை இட வேண்டும். அந்த வாகனங்களிலே ஏதாவது காணப்படுவதாக குற்றம் சாட்டியிருந்தால் அதற்கு சாட்சியாக அடுத்த போலீசார் காணப்பட வேண்டும் என்பதற்காகவே இரண்டு போலீசார் இணைந்து சோதனையிட வேண்டும். அதே போன்று இந்த வாகனத்தில் என்ன நடக்கின்றது என்பதை அவதானிப்பதற்கு அந்த வாகனத்தில் செல்லும் சாரதிக்கு முழுமையான உரிமை காணப்படுகின்றது. எனவே இவ்வாறு மூவரும் அவதானித்த நிலையிலே சோதனை இடப்பட வேண்டும். இல்லாத பட்சத்தில் அதற்கு எதிராக குரல் கொடுப்பதற்கு அந்த வாகனத்திலே செல்பவர்களுக்கு முழுமையான உரிமை காணப்படுகின்றது. எனவே வாகனங்களில் செல்பவர்கள் முழுமையாக அவதானமான முறையில் செயற்பட வேண்டும். அதே போன்று ஆங்காங்கே இவ்வாறு ஒரு சில போலீசார் செய்யும் முறைகேடான செயற்பாடுகள் காரணமாக போலீசாரின் நற்பெயருக்கு பங்கம் விளைவிக்கும் செயற்பாடாகவே இவ்வாறான செயற்பாடுகள் காணப்படுகின்றது. எனவே இவ்வாறு குற்றம் செய்பவர்களுக்கு முழுமையான சரியான தண்டனை வழங்குவதன் ஊடாக மக்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படுவதுடன் எதிர்காலத்தில் இவ்வாறான குற்றங்கள் நடைபெறாமல் தடுக்க முடியும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.
වාහනේ මගේ අයියාගේ මගේ අයියාගේ වාහනේ මට අරන් එන්න බැරිද? මගේ අයියාගේ වාහනේ.
ඉතින් ඒක තමයි. දැන් ඔයාලා දන්නේ නැති වෙන්න පුළුවන් නේ.
දන්නේ නැති වෙන්න ඒ කතාවක් නෑ. මම දැක්කා. ඔයා ඔයා මෙතන සල්ලි ටික දැකලා අපෙන් උදුර ගන්න බොරුවට සාක්කුවෙන් අරන් ගංජා ටික දාලා අපි දැම්මා කියලාද කියනවා. හරිද? අපිත් මේ හරිද? අපිත් දැන් හරිද? මේ මේ මූ මේ මූණෙන්ම පේනවා. හරිද? අපි මෙතන සිගරට් එකක්වත් බොන්නේ නැති අපි හරිද? ගංජා දැම්මලු. හරිද? මේ අපිත් බලාගෙන හිටියේ.
පොඩ්ඩක් ඉන්න, මමත් යන්නේ නැහැ. මං කොහෙවත් යන්නේ නැහැ. බලන්නකෝ. මං කොහෙවත් යන්නේ නැහැ.
අපි යන්නේ මෙතනින්. හරිද? අපි යන්නේ මේ මේක
මේ කරපු ජරා වැඩට මං පෙන්නන්න මං කවුද?
මම පෙන්නන්න කවුද කියලා. හරිද? මේ කරපු ජරා වැඩට. අපි
මෙන්නම් දානවා තමයි මම මේක.
අපි මේ කරපු ජරා වැඩ අතාරින්නේ අපි. ජරාම ජරා පච්ච ජරා වැඩට හරිද? මේ හරිද? ඔව්.
මේක දාන ඇත්තම දාන මේක නම් දාන මං දානවා නම් දානවා.
ඔව් දාන මේ ඉන්නේ මේ ඉන්නේ මෙයා තමයි සාක්කුවෙන් අරන් හරිද? සාක්කුවෙන් අරන් මෙතන අපිට ගංජා ටික දාලා අපි දැම්මා කියලා බොරු කිය මේ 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 මූණෙන්ම පේන්නේ නැද්ද බොරුව කරන්න කියලා? හරිද?
පොඩ්ඩක් ඉන්න මං
හරිද? මේ මේ කට්ටිය තමයි මේ ඉන්නේ මේ ඉන්නේ මේ කට්ටිය තමයි මේ කට්ටිය දැන් ලෝයර්ස් ලානේ ගන්න.
පොඩ්ඩක් ඉන්න මං පෙන්නන මං කවුද.